எல்லா பக்கமும் வெயில் அடிச்சு கொளுத்திட்டு இருக்கு. இங்க வந்து மழை, அப்படி ஜில்லுன்னு காத்து, குளிர். இங்க என்னமோ இந்த மந்த்து நல்ல மழை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு தெரில. சவுதியில் எப்படி ஒரு கிளைமேட்டிக் சேஞ்ச், எல்லா பக்கமும் பயங்கரமாக வெயில் கொளுத்திட்டு இருக்கு. நம்ம ஊர் இந்தியாவில் பயங்கரமாக வெயில் கொளுத்திட்டு இருக்கு. இங்கே வந்து இனியும் குளிர் முடிஞ்சு குளிர் ஸ்டார்ட்டாக வெயில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி மறுபடியும் மழை, கிளைமேட்டிக் சேஞ்ச். பார்த்தீங்களா, நம்ம ஊர் கீரை குப்பைக்கீரை தானே. நானாக இதை பறித்து செய்வேன். தண்ணி ஊற்றேன். இங்கே வந்து சேப்பங்கிழங்கு நட்டுருக்கேன். இங்கே மண்ணெல்லாம் கொஞ்சம் போட்டு அது வரட்டும்னு. இங்கே வந்து ஏதோ கம்பி இருந்திருக்கும் போல் இருக்கு. அந்த இடத்துல அங்கேயே செடி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றுவேன் டெய்லி ஈவினிங். இங்கே மண் வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்க்குறீங்களா? இந்த குழிக்குள்ள எல்லாம் மண் எப்படி வந்துச்சு பார்க்குறீங்களா? இங்கே வந்து மணல் புயல் வரும்ல, அப்போ அங்கெல்லாம் மண்ணாக இருக்கும். முன்னாடியெல்லாம் கூட்டி கூட்டி தூவிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்திருக்கு. இப்போ இதில் தள்ளி தள்ளி விட்டுறேன் நான். இதில் வந்து பாவக்காய், இதெல்லாம் சுரக்காய், இதோட விதையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். வருதான்னு பார்க்கலாம். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி தண்ணியை ஊற்றிட்டு கிளம்புறது. அதேமாதிரி முன்னாடி பாருங்க, கீரையெல்லாம் முளைச்சிருக்கு வாசலில். அந்த கீரையை வந்து பிடுங்கிடுவாங்க எப்பயுமே. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் சமைக்கிற கவுண்டி வச்சுருக்கேன். இந்த கீரையெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை. நம்ம ஊரில் கிடைக்கிற காட்டுக்கீரை தெரியுதா? பாருங்க, தலை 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 தலைன்னு இருக்கு. அரைக்கீரை பெருசு பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி சுற்றி இருக்கு. இங்கே வந்து இது போட்டிருக்கேன், முளைச்சிச்சு. நம்ம குட்டி கருணக்கிழங்கு இருக்கும்ல, அது பாபா முளை விட்டுருச்சு பாபா நல்லா. இந்த ஸ்டாண்ட் ஸ்டாம் அந்த மணல் மண் அது எல்லாத்தையும் கூட்டி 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 சேர்த்து இதுக்குள்ள போட்டு விட்டுருக்கேன். அங்கே வாக்கிங் போவோம். இங்கே மழை 2 நாளைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வாக்கிங் போவோம். இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் சவுதியில் இருக்கோம். சவுதியில் இங்கே எப்படி இருக்குன்னு நிறைய லைஃப் போட்டிருப்பேன் பாருங்கள். நைட் தான் கழுவி விட்டார். ஃபுல்லாக மறுபடியும் ஸ்டாண்ட் ஸ்டாப் வந்து ஃபுல்லாக தொடச்சிட்டு இருக்காரு பாருங்க. இந்த மாதிரி மண்ணாக விழுகும் தெரியுதா? ஸ்டாண்ட் ஸ்டாப் வந்திருக்குமோ? இல்லை பார்த்தா வானம் பார்த்தா பாரு, மழை வர மாதிரி இருக்கு. இன்னைக்கு ராத்திரி வரும் மழை. உட்காந்துருக்கான் பாருங்க. போய் ஹெல்ப் பண்ணாமலே டேடிக்கு.
நீ ஹெல்ப் பண்ணாம நீ
நான் தொடச்சி டேடி வேடான்ட்டாரு. இது குறையுது. 2 நாளைக்கு முன்னாடி குறைஞ்ச மாதிரி இருந்தது இல்லை சார் கண்ணை சுத்தி. இப்போ பாரு மறுபடியும் வந்த மாதிரி இருக்கு. பெரிய குடைச்சலா இருக்கு எனக்கு.
நாங்கள் சவுதியில் இருக்கோங்க. சவுதியில் வந்து 4-5 வருஷம் ஆச்சு. எங்கள் லைஃப் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. வாக்கிங், சமைக்கிறது, யூடியூப் நான் போட்டுட்ருக்கேன், லைவ் வந்துட்டுருக்கேன். ஆனால் யாருமே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதில்ல. மானிட்டைஸ் ஆகணும், அதுக்காண்டி வாட்ச் ஹவர்ஸ்க்காண்டி லைவ் டெய்லி வந்துருக்கேன். வாங்க லைவ் வாங்க. என்னை பார்க்குற யாராக இருந்தாலும் புது மெம்பர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவ் வாங்க.
சீட்ல கரையா இருக்குல்லடா தண்ணி.
வாங்க வாக்கிங் போகலாம். மழை வர மாதிரி இருக்கு, நல்லா இருட்டிட்டு வந்து பாருங்க. இல்லை பாருங்க ஒட்டகம் எப்படி போகுது. அதுவும் பாவம் வேடிக்கை பார்த்தே போகுது. எங்களுக்கு பின்னாடி ஒட்டகம் பாருங்க, எப்படி ஒயிட் ஒட்டகம். இது சாப்பிட்ற ஒட்டகமோ போகுது. எங்க போகுது பாவம். வந்தாச்சு ஈவினிங்.
எல்லாம் வாக்கிங் போறாங்கடா.
வாங்க எங்க கூட வாக்கிங் போலாம்.
நிப்பாட்டிட்டு வாக்கிங் போறாங்க.
குருவியோட சவுண்ட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
பண்ணிட்டே போறோம். நடந்துட்டு வந்து அப்படியே போறோம்.
நல்லா இருக்குல்ல சத்தம்.
கேக்குறாங்க.